ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் வட்டலப்பம் செஞ்சுருக்கேன். eggless வட்டலப்பம். ஸோ முட்டையில் வட்டலப்பம் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. முட்டை இல்லாமல் நான் இந்த வட்டலப்பம் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. இந்த பாருங்க, நல்லா அழகாக பீஸ் போட்டு எடுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான இந்த வட்டலப்பம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு முட்டையுடைய ஸ்மெல் பிடிக்காது, சில பேர் வந்து இருப்பாங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வட்டலப்பம் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா நான் செஞ்ச முறையில் இந்த வட்டலப்பம் செஞ்சு பாருங்கள். eggless வட்டலப்பம் செம்மையாக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இது செஞ்சுட்டே இருப்பீங்க. ஸோ வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வட்டலப்பம் முட்டை வச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி தயிர் வச்சு வட்டலப்பம் செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு தயிர் பேக்கெட் வாங்கிக்கிங்க. இதை நம்ம ஒரு காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜல்லடை இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி இதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணணும். ஸோ நீங்கள் காட்டன் துணியில் போட்டு வச்சிங்கன்னா பெஸ்ட்டு, சீக்கிரமாக நமக்கு வந்து அது தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இப்போ இதை அப்படியே வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி அதோட பல்ப் மட்டும் தயிர் மட்டும் அப்படியே இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு இப்போ தேவை. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ இது நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதோட நல்லா திக்காக எடுத்த தேங்காய் பால், நல்லா திக்காக இருக்கணும். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும் பால். தேங்காய் பாலுக்கு பதிலாக நம்ம வந்து நார்மல் பேக்கெட் பாலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா திக்கான பாலாக இருக்கணும். நூறு கிராம் அளவுக்கு பால் பவுடர் போட்டுக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு அந்த வட்டலாப்பம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுக்கிற பொருட்களும் இருக்கணும். அரை லிட்டர் தயிருக்கு அரை முடி தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்தேன். அதில் நூறு கிராம் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு எண்பது கிராம் அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸோ நாட்டு சர்க்கரை பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சோண்டு வாசனைக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு நெய் தடவுன மோல்டு, அப்படி இல்லைனா டிஃபன் பாக்ஸு மோல்டு இருந்தால் மோல்டு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஃபுல் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிக்கிங்க. ஓ இதை அரைச்சிட்டு வந்திருக்கிற இந்த பேஸ்ட் நம்ம இதில் ஊற்றிடலாம்.
அடுப்பில் ஒரு பேனு அப்படி இல்லைன்னா இட்லி குண்டான் வச்சு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி அது உள்ளே ஒரு வளையம் ஏதாவது வச்சுடுங்க. இப்போது இந்த மோல்டை இதுக்குள்ளே இறக்கிடலாம். இப்போ இந்த மோல்டுக்கு மேலே நான் சில்வர் ஃபாயில் கவர் பண்ணியிருக்கேன். சில்வர் ஃபாயில் இருந்தால் கவர் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் போட்டு கவர் பண்ணிக்கிங்க. பிளேட் வந்து இந்த மோல்டு கரெக்டாக செட் ஆகுற மாதிரி போடணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஆவி எதுவும் வெளியில் போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இது அப்படியே பாயில் ஆயிடுச்சுன்னா நமக்கு சூப்பரான eggless வட்டலப்பம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இது வெந்துருச்சான்னு எடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம கத்தியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஆற விட்டு பீஸ் போட்டோன்னா நல்லா சூப்பராக வரும். நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றலாம். செம்மையாக வந்திருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு வட்டலப்பம். ஸோ eggless வட்டலப்பம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள், பீஸ் சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.